சரியா? என்ன இது 130 என்னமோ தான்.
என்னடி பிளாக் கலர்?
அழகா இருக்கா? இது வந்து பாத்தீங்கன்னா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Jobika, Rithika.
நாங்க தான் உங்க Durgagandhi, Sobika, Rithika. Okay Friends, இன்னைக்கு என்ன வீடியோ வந்து நீங்க பார்க்க போறீங்கன்னா ஒரு மீஷோ அன்பாக்சிங் தான் வந்து நீங்க வந்து பார்க்க போறீங்க.
Rithika.
நம்ம இப்போ வந்திருக்கிற வீட்டுக்கு பாத்தீங்கன்னா நிறைய திங்ஸ் வந்து தேவைப்பட்டுச்சு. சரி, சீப் ரேட்ல எங்க கிடைக்குது அப்படின்னு தேடுறப்ப நான் மீஷோல தான் பாத்தீங்கன்னா எப்பயுமே நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா நமக்கு நிறைய கடையில போய் வாங்குறத விட மீஷோல பாத்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கம்மி ரேட்ல தான் கிடைக்குமா. அதனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான மொத்த ஐட்டத்தையும் வந்து கொஞ்சமா வந்து பார்சல் வந்து வாங்கி வச்சிருக்கேன். ஒரு 4-5 ஐட்டம் வந்து நமக்கு வர வேண்டியது இருக்கு. வந்ததுக்கு அப்புறம் அதை வந்து நான் ஷார்ட்ஸ்ல காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம அன்பாக்சிங் பார்த்தலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் எந்த பாக்ஸ் ஓபன் பண்ணலாம்? ரித்திகா தான் ஃபர்ஸ்ட் கொடுப்போம்.
இருங்க, நான் யோசிக்கிறேன். குட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
குட்டியில் ஸ்டார்ட் பண்ணலாமா? நான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பொருள் வந்து வாங்கியிருந்தேன். நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா இதுக்கு எது எதுல என்னென்ன இருக்குன்னு எனக்கே தெரியாது, அதான் விஷயமே. இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணி கிச்சன் ஐட்டம், பாத்ரூமுக்கு எல்லாத்துக்கும் நான் சேர்த்து தான் வாங்கியிருக்கேன். இது என்னன்னே தெரியலையே. அங்க சுத்தி இங்க சுத்தி சோப்பு.
என்னது?
சரி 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 சரி,
நான் எடுத்து காட்டணும்.
எடுக்கலாம் எடுக்கலாம். இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு சோப்பு ஸ்டாண்டு, பாத்ரூம்க்கு நான் வாங்கினது. இதோட ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இந்த சைடு ஏதோ ஒரு சைடு வந்து கண்டிப்பாக நான் வந்து இதோட ரேட் எல்லாம் போடுறேன். எல்லாமே சீப் ரேட்டு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டீலில் வந்து வரும். நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இப்படி இதை வந்து இது பண்ணுறதுக்காக ஹூக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆணிக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செவுத்துல வந்து ஒட்ட வச்சுக்கலாம். இந்த டைல்ஸ் இருக்கிற செவுத்துலாம் வைக்கிறதுக்காக இது வந்து 2 சோப்பு வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். இது வந்து நான் பாத்ரூமுக்கு வாங்கினது. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு எதாவது வந்துருக்க மாட்டேங்குது. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இப்படி எடுத்து கொடு.
சின்னது.
இப்ப சோபி ஆளு பொண்ணு இதா.
சரி, அக்கா ட்ரெஸ் கலர்லயே இருக்கிறதுனால எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எது எதுல என்ன இருக்குன்னே தெரியல. எதெல்லாம் நல்லா இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா இது வாங்கி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு. நான் மொத்தமாக எல்லா பொருளும் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணாமலே வச்சுட்டு இருந்தேன். என்ன சோபி, இதுவும் வரதெல்லாம் பாத்ரூம்க்கே வருது.
என்ன பாத்ரூம்க்கே போட்டியாமா?
இதுவும் பார்த்தீங்கன்னா பாத்ரூம்க்கு, அதாவது நம்ம ஒரு இது ஒரு ஸ்டாண்டு மாதிரி. எப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி வரும்.
இப்படி வரும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து நமக்கு ஒரு 2 கிளிப்பு மாதிரி இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆணிக்கு பதிலாக நம்ம வைக்கிறதுக்கு டபுள் சைஸ் ஸ்டிக்கராமா அது, அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
இது வந்து நமக்கு இந்த மாதிரி வரும். இதில் வந்து நம்ம சும்மா ஏதாவது டவல் அந்த மாதிரி ஏதாவது போடுறதா போட்டுக்கலாம். நான் எதுக்காக வாங்கினேன் அப்படின்னா, இப்போ நம்ம பீரியட் ஆகிட்டோம்னா நாப்கின்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு கவர் வந்து நம்ம பாத்ரூமில் எங்கே மாட்டுறதுனே தெரியாமல் அந்த ஒரு 4 நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு படாத பாடாக இருக்கும், எங்கே வைக்கிறது என்னன்னு சொல்லி தெரியாமல். அதனால் இந்த மாதிரி ஒரு ஹூக் மாதிரி வாங்கி வச்சிட்டோம்னா இதில் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் வந்து மாட்டி வச்சுட்டு நம்ம மொத்தமாக எல்லா நாப்கினும் இதிலே போட்டு வச்சுட்டு நம்ம அப்புறம் இங்கே வந்தாங்க அப்படின்னா குப்பைக்காரங்கிட்ட வந்து நம்ம போட்டுடலாம்ல. அதனால தான் சரி இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன். மெயினாக எங்கள் சோபிக்காக தான் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கியிருக்கேன்.
ஆமாம் சாமி, அப்படி பாத்ரூமில் எங்கேயும் போகக்கூடாது.
இப்போ நான் எடுத்து கொடுக்குறேன்.
அந்த அளவுக்கு தெரியாது இல்லைம்மா.
பாப்பா அதுதான் தெரியும்.
நான் எடுத்து கொடுக்குறேன், நான் எடுத்து கொடுக்குறேன்.
என்னது
இதை இப்போ இதை எடுத்துக்கொடு.
அக்கா லாங்கா எடுத்து கொடுத்துட்டாங்க, நான் ஷார்ட்.
அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன யூஸ் வேணால் பண்ணிக்கலாம் அந்த ஸ்டாண்டு. நான் எந்த பர்பஸ்க்காக வாங்கினேன் அப்படிங்கிறது தான் நான் சொன்னேன். டவலும் போட்டுக்கலாம், அப்புறம் அந்த அதெல்லாம் டிஷ்யூ பேப்பர் ரோல் வச்சுருப்பாங்கள்ல அதுவும் போட்டுக்கலாம்.
ம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா நாப்கின் போட்டு வைக்கிறதுக்காக அது மாத்திர ஒரு ஸ்டாண்டுக்காக தான் பார்த்தீங்கன்னா அது வந்து வாங்கினேன்.
இது என்ன சத்தியாட்டம்?
இது வந்து பாப்பாங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
என்னது பொம்மையெல்லாம் இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கால்வாசி பாத்ரூமுக்கு தான் வாங்கியிருப்பேன், கிச்சனுக்கு வாங்கியிருக்கேன். அதெல்லாம் எங்கே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு தெரியல, வரதெல்லாம் பாத்ரூமுக்காக வருது.
இதுவும் பாத்ரூம் தான்.
ஏன்னா நமக்கு எதில் என்ன இருக்குன்னே தெரியாதனால எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி இப்படி பிரிச்சதில் இப்படி ஓரமாக வைமா, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். டா
அம்மா என் கையில் கொடுங்க சிலது.
ஆ சரி, இங்கே பாருங்க, டா இப்படி
பொம்மை பாரு.
என்னதுமா இது?
இது காமிக்கிறேன், என்னன்னு சொல்கிறேன், கண்டுபிடி.
ப்ரஷ் போடுறது.
ப்ரஷ் வைக்கிறது.
ஆ கரெக்ட்.
ஆயா சொல்லிட்டாங்க, இப்படி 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 இப்படின்னாங்க.
அப்படியா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூம்ல வந்து ப்ரஷ் வைக்கிறதுக்காக நான் ஒரு ஸ்டாண்டு தான் அது. நம்ம இந்த ஸ்டிக்கர் இந்த இடத்துல பின்னாடி இருக்கிற ஸ்டிக்கரை எடுத்துட்டு டைல்ஸ் வந்து ஒட்ட வச்சுக்கலாம்.
இது எப்படி வைப்பீங்க?
சரி, இதில் மாதிரி டெடி பேர் மாதிரி இருந்துச்சா, சரி பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான், நல்லா ஹெவி குவாலிட்டியாக தான் இருக்குது. நம்ம இதில் பெருசாக என்ன வைக்க போகிறோம், ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு தான் வந்து வைக்க போகிறோம்.
கொடுங்க, நான் பார்க்குறேன்.
ம்,
ஸ்டிக்கரை மட்டும் பிரிச்சிடாத.
ம்.
அப்படியே வச்சிரு.
சரி, அடுத்தது இது நான் ஓப்பன் பண்ணுறேன். இதுதான் இருக்கிறதுலே பெருசாக இருக்கு.
ஓ, தண்ணியா இருந்துச்சுன்னா ஒழுகி போறதுக்கா?
ஆ ஆமாம், எங்கே ஓட்டுறது பார்த்தியா?
ஆமாம், தண்ணி இருந்துச்சுன்னா.
தாங்க வச்சிருங்க.
அடுத்த பார்சல் ஓப்பன் பண்ணிடலாமா? இதான் கொஞ்சம் பெருசாக இருக்கு.
ஆமாம், நல்லா வெயிட்டாக இருக்குது.
இன்னும் ரோல் மாதிரி இருந்துச்சு, அதான் பயங்கர வெயிட். அதான் அந்த ரோல்.
ஆமா,
எதுல என்ன இருக்குன்னு தெரியல. என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். என்ன பொருள் எதுல இருக்கு அப்படிங்கறதான் பாத்தீங்கன்னா நமக்கு தெரியல. ஓ சரி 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 சரி.
என்னது?
இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனுக்கு வாங்கின சர்ப்ரைஸ்லாம் இல்லை, கிச்சனுக்கு வாங்கின கண்டெய்னர், ஆயில் கண்டெய்னர்.
சர்ப்ரைஸ். ஆ,
ஏன்னா நம்ம ஏற்கனவே வாங்கின கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா பாட்டில்லாம் இந்த மூடி இருக்கு இல்லைங்களா, இந்த மூடி இந்த தடவை வந்து நான் அடுப்பு பக்கத்துலேயே வச்சனால இது எல்லாமே வந்து ஸ்பாயில் ஆயிருச்சு. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உருகி ஆயிலே கலக்க ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் பாட்டில், எண்ணெய் பாட்டில் இது வந்து நான் மீஷோவில் வாங்கினது.
எண்ணெய் எண்ணெய் ஊற்றணும், எண்ணெய் பாட்டில்.
போன டைம் நான் வாங்கினப்பவே எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், நீ எப்படி 10 நாள் உடச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு. அதவே நான் 1.5 வருஷம் வச்சுருந்தேன். இப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் எதுவுமே ஆகலை. என்னன்னா நமக்கு இந்த இது வந்து உருக ஆரம்பிச்சனால எண்ணெயில் வந்து இந்த பிளாஸ்டிக் எல்லாம் வந்து பிஞ்சிக்கிட்டு விழுவுது. சரி, அது நம்ம உடம்புக்கும் நல்லது இல்லைல்ல, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இந்த டைம் வந்து இந்த பாட்டில் வந்து வாங்கிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டர் பாட்டிலு. நமக்கு வந்து 3 பீஸ் வரும். இது எப்படிமா
நல்லா வை, கீழே
ஒன்றாவது 3 பீஸ் வந்து வரும்.
கூட
எப்படி எடுத்துக்கலாம்? அது பாட்டிலில் வேணாம்,
பாட்டில் சாமி நல்லா வரும்.
இப்படி இந்த இது எப்படிமா 3 பாட்டிலும் சேர்த்து நமக்கு வந்து கம்மி தான், கம்மி ரேட்டுக்கு தான் கிடச்சிது எல்லாமே.
இந்தா. ம்.
இன்னும் 4 மூடி இருக்குது.
நான் அப்போ 4 பாட்டில் போல, நான் தான் 3 பாட்டில் நினச்சிட்டேன்.
இந்தா.
அப்போ 4 பாட்டில் இருக்குதுமா.
ம்.
இப்படி இங்க இருக்குல்ல, இதை பிடிச்சி இப்படி
போன ரெண்டு பாட்டில் வாங்கினேன்.
ஆ,
அமுத்துனா ஓப்பன் ஆயிடும்.
போன ரெண்டு பாட்டில்.
ம்.
போன டைம் 2 பாட்டில் வாங்கினேன். இந்த டைம் ஏதோ ஆஃபர் மாதிரி போட்டிருந்தாங்களா, அதனால சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன்.
இப்படி வச்சுட்டுமா எண்ணெய் ஊற்றுனா
ஆமா, நான் தோசை சுடும் முதல்ல இப்படி தான் எண்ணெயில் ஊற்றுவேன். இப்படி இப்படி ரெண்டு கை இப்படி
கீழே போட்டுறாத.
ஏ கீழே போட்டுறாதம்மா.
இல்லை, இப்படி ரெண்டு கையில பிடிச்சிட்டு ஓப்பன் பண்ணிட்டு
எங்கம்மா இதோட மூடி இருக்கான்னு பாருமா.
இந்தா.
ரெண்டு இருக்கு.
2 இருக்கா? இன்னொரு மூடி எங்க?
ஒன்று தான் இருக்குது.
இந்த இங்க இருக்கு.
ஐயோ, உடக்கும் எல்லாம் வெயிட் இருக்கு நல்ல மொத்தம்.
இங்க பாருங்க, 4 பாட்டில் வந்து வாங்கியிருக்கோம்.
நல்லா சில்லு சில்லுன்னு இருக்கு.
4 பாட்டில் என்னென்ன?
4 பாட்டிலும் 250 ரூபா அந்த மாதிரி தான். 4 சேர்த்து.
ஒன்று கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய்,
கடல் எண்ணெய்.
இது கடலெண்ணெய், இது தேங்காய் எண்ணெய்,
இது நல்லெண்ணெய், இதுல
அது
அதில் விளக்கெண்ணெய்.
ஏதோ ஒரு எண்ணெய் ஊத்துறோம் மொத்தத்துல.
அதுல வந்து பொட்டுக்கடலை எண்ணெய், பொட்டுக்கடலை எண்ணெய்.
மொத்தத்துல இந்த பொட்டுக்கடலை எண்ணெயா. இந்த 4 பாட்டிலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீஷோல வந்து வாங்கியிருந்தோம். நான் எல்லாமே ரேட் வந்து உங்களுக்கு நான் கண்டிப்பா சொல்றேன்.
ம். இது வயசாக பத்திரமா.
எதுக்குமா பயப்படுற?
ஐயோ, லொடுக்குன்னு விட்டா போச்சு. இப்போ இது ஸ்டார்ட் பண்ணு.
ஸ்டார்ட் பண்ணிட்டாத. ஏன் என்ன இருக்குன்னு சொல்லி ஆர்வமாக தான் இருக்கு.
அதெல்லாம் அதெல்லாம் கனமே இல்லை.
கனமே இல்லையா?
கிழமை இல்லாததுதான் நல்லா சூப்பரா இருக்கும். அதனால இது
கிச்சனுக்கும் வாங்கியிருக்கேன், பாத்ரூமுக்கும் வாங்கியிருக்கேன்.
என்னது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம க்யூட்டா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிற மாதிரி ஒரு பொருள் தான், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை.
அப்ப
இதே மாதிரி நம்ம குவாலிட்டிலையும் தான் வாங்கியிருக்கோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன்.
பிளாஸ்டிக்
நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் வாங்கிக்கோங்க.
லாஸ்ட்
போன டைம் வாங்கின சோப்பு ஸ்டாண்டு கூட எனக்கு ரொம்ப நாள் தாங்குனுச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா சோப்பு ஸ்டாண்டு தான். போன தடவை ஒரு மீன் இருக்கிற மாதிரி வாங்கியிருந்தேன்னா இந்த டைம் வந்து நம்ம இப்படி வாங்கிட்டோம்.
அவ சோப்பு ஸ்டாண்டு.
இது வந்து ஒரு ரேக் மாதிரி. எப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஸ்டிக்கர் கொடுத்துருவாங்க. எதுவுமே வந்து நம்ம ஆணி அடிக்கிற டைப் இல்லை. சரி, நம்ம எதுக்கு வீட்டில் சும்மா நிறையா பக்கம் ஆணி அடிச்சு வச்சுட்டு இருக்கோம். இது இந்த மாதிரி இந்த ஒரு ஸ்டாண்டு, இங்கே வந்து நம்ம லிக்விட் பாட்டில்லாம் வச்சுக்கலாம். இதில் வந்து சோப் வச்சுக்கலாம்.
அது வச்சா தாங்குமா?
2-3 பாத்ரூம் இருக்குது இந்த வீட்டில். என்னம்மா அதெல்லாம் நல்லா தாங்கும்.
வச்சா தாங்குமா?
போன வருஷம் போன தடவை வாங்கினது 1.5 வருஷம் பாத்ரூம்ல கொஞ்சம் கூட கலண்டிட்டு வரல, அது அப்படியே நல்லா திறந்துச்சு.
சரி சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான். இது சோப்பு ஸ்டாண்டு. இது வந்து ஒரு காம்போ மாதிரி வந்து நமக்கு கிடைச்சது. இப்படி இது வந்து காம்போ மாதிரி கிடைச்சது.
ஆமாம், நடை.
நம்ம இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு 3 பாத்ரூம் இருக்கு. நிறைய பேர் ஹோம் டூர் கேட்டுட்டே இருக்கீங்க. சீக்கிரமா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு சீக்கிரமா ஹோம் டூர் போடுறேன். இந்தாம்மா. அடுத்து இதுவா?
ம்
ஹோம் டூரு, கிச்சன் டூரு, அப்புறமேட்டு car tour, car tour, box tour, எல்லா டூரும் வைப்பேன்.
ம் அண்ணா tour. ம் ம்
அப்புறமேட்டு ஸ்கூல் டூர்லாம் போவேன்.
ஸ்கூல் டூரா?
ஸ்கூலுக்கு டூர் போவோமா பாப்பா?
அதெல்லாம் டிசம்பர் மாதம்.
டிசம்பர் எனக்கு வந்து மே மாதம்.
என்னது?
எல்லாத்துக்கும் டிசம்பர் மாதம் தான்.
ஓ இதுவா? சரி சரி சரி.
என்னது?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இது எப்படி வருதுன்னு தெரியலன்னு யோசிச்சேன். பார்ப்போம். ஏன்னா இந்த பாக்ஸ் வந்து நான் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துலேயே ஆன ஒரு ட்ரே, ஆயில் ட்ரே.
ம் இது நல்லாயிருக்கு.
இந்த ட்ரே எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பாட்டில் வந்து வைக்கிறதுக்காக. எடுமா அதை பிடிச்சி பிடிச்சி பிடிமா.
ம், நாலு வச்சா கரெக்டாக இருக்கும்.
4 பார்த்து தான் வாங்கினேன். இந்த 4 பாட்டிலும் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கிறதுக்காக தான். விடுங்க, ஒன்றும் ஆகாது.
ம்
இந்த ஐயோ இப்போ செம்ம வெயிட்டாக இருக்குமா.
ம்
இந்த 4 பாட்டிலும் பார்த்தீங்கன்னா வைக்கிறதுக்காக தான் இந்த ட்ரே வந்து நான் வாங்கியிருந்தேன். இது 130 என்னமோ தான். நான் ரேட் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக நான் சொல்கிறேன்.
அம்மா அம்மா
அப்பாடி
அதில் ஒரு இது போட்டு வைக்கணும்.
சோபி பாரு நடுங்குவா.
பேப்பர் ஒன்று வச்சு, ஏ சாமி, பேப்பர் ஒன்று அடியில் வச்சு வைக்கணும்.
சோபி நடுங்குறது பாரு. ஐயோ கீழே போட்டு. ஆமாம்.
அம்மா, இப்போ நானு
ம் ம்
ஆ சரிம்மா எடு.
இந்த வாட்டி நான் பிரிக்கிறேன்.
இதை எடுத்து கொடு.
இந்த வாட்டி நான் பிரிக்கிறேன்.
நான் இது பண்ணி தரேன், நீ பிரி.
இல்லை, அம்மா பிரிக்கட்டும்.
சரி
நான் இப்படி பண்ணி தரேன், நீ பிரி.
சரி, அப்போ ஜாலி. நான் தான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன்.
நல்லா இருக்குல்ல அது?
ஆ,
ம்.
இது ஏதாவது மீன் பொருளாக இருந்தால் நல்லா இருக்கும்.
நல்லா அழகாக இருக்குது.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா நமக்கு தனி வீடு. இன்னொன்று அந்த வீட்டை விட இந்த வீடு கொஞ்சம் பெருசு. நமக்கு இடமும் பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக இருக்கா. மொட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கு வீடு, பொருளே எதுவுமே இல்லாமல். நான் இன்னொன்று இந்த பழசு எல்லாமே பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டுட்டேன். அதாவது தூக்கி போட்டேன்னா தேவையில்லாதது எல்லாமே தூக்கி போட்டேன்னா சரின்னு சொல்லிட்டு. இது எந்த பக்கம் ஓப்பன் பண்ணுறது? அப்படியா?
ஆ, அந்தாண்டாட்டம் இருக்குது.
இந்த கத்திரிக்கோல் வச்சுட்டு பிரிக்கிறதுக்குள்ள இன்னும் பர்த்டே கேக் வெட்டுற மாதிரி இருக்க மாட்டேங்குது. ரித்திகா நீ தான் பிரிக்கணுமா ரித்திகா?
இதுல ஏதாவது. ஆமாம், நான் தான் பிரிக்கணும்.
சரி இங்கே மாட்டி போட்டலாம். ஆ கரெக்டாக.
இங்கே
ம், இப்போ பிரி.
கொடுங்க.
இதுவுமே என்னன்னு அம்மா கண்டுபிடிச்சிட்டேன்.
அம்மா, நீங்க பார்த்துட்டு பார்த்துட்டு
ஆ சரி
சரி,
கொடுக்குறீங்க.
பார்க்கல. இல்லை நான் ஏர் லிஸ்ட்ல போட்டலம்மா, எல்லாம் ஒவ்வொன்றா தேடி தேடி தான் கண்டுபிடிச்சேன்.
இன்னும் எடுக்கலை, எடு.
அதனால அம்மாவுக்கு தெரியும். இந்த மூடி இருக்குல்ல. ஆ
என்னது இது? ஏதோ சவுண்ட் கேக்குது.
இது பாத்ரூம் தான் இருக்குது.
ஆமாம், இதுவுமே பாத்ரூமுக்கான ஒரு ஐட்டம் தான். இது வந்து இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாத்ரூம்க்கு வந்து நான் வைக்க போகிறேன்.
ம்
இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு சோப்பு. இங்கே வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா சோப்பு யூஸ் பண்ண மாட்டேன். பாடி வாஷு ஃபேஸ் வாஷ் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் இதெல்லாம் இதில் வச்சுட்டு இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு சோப்பு வைக்கிறதுக்காக இது வாங்கினேன். அந்த ஒயிட் பார்த்தீங்கன்னா பாப்பாங்களுக்கும் எங்கள் பாட்டிக்கும் ஆளுக்கு ஒரு ரூம் ஆகி போச்சு இப்போ பாத்ரூம்.
ம்
இது நல்லா இருக்கா? இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு
ஓ, thanks thanks thanks.
நல்லா இருக்குது சாமி.
டபுள் ஸ்டிக்கர், இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி தான். எதுவுமே வந்து நம்ம ஆணி அடிக்க தேவையில்ல. ஆனால் இதெல்லாமே நல்லா தாங்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கோம்ல. இது ஓப்பன் பண்ணிடலாமா?
அம்மா, நான் தான் ஓப்பன் பண்ணுவேன்.
இரு இரு, நான் ஓப்பன் பண்ணுறேன்.
இல்லை, அம்மா பண்ணிட்டேன்.
ம், எனக்கு ஃபர்ஸ்ட் காமிங்க.
இருமா, அம்மாவுக்கு என்ன இருக்குன்னு தெரியாது.
அம்மா,
இது எனக்கு உனக்கு ஃபஸ்ட்டு காமிப்பேன். அங்கே பக்கத்து நல்லா உட்காரு. கால் சப்பளங்கள் போட்டு கரெக்டாக உட்காரு.
நல்லா உட்காருமா.
வலிக்குது.
எப்படி சப்பளங்கால் போட்டு உட்காந்தாவா?
அம்மா, இங்க
உனக்கு வலிக்குதா?
கால் பிடிச்சிருச்சு.
இதை ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே படாத படாதுங்க.
எனக்கு
காமிக்கிறேம்மா, காமிக்கிறேன், வெயிட் பண்ண. சரியா?
ம், நான் தூரமா இருக்கிறதுனால எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
இது என்னது? ஆயில் பாட்டில்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இல்லை, ஆயில் பாட்டில், ஆயில் ஸ்ப்ரே.
ஆயில் மிக்சரா?
நம்ம இப்போ தோசைலாம் சுடுறோம் அப்படின்னா இதை வந்து நான் பார்த்தீங்கன்னா யோசிச்சு வச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஆயில்
ஓ, இது கண்ணாடி போல. நான் கூட இது பிளாஸ்டிக்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
ஐயோ, இது எப்படி இருக்குன்னு தெரியல.
தோசை சுட்டோம்னா அப்படி வச்சு அடிச்சோம்னு வச்சுக்கோ, தோசையில் அப்படி அடிக்கும்.
எல்லாமே எங்கள் ஆயாவுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் பாட்டில், ஸ்ப்ரே பாட்டில். நம்ம வந்து ஆயில் ஊற்றிட்டு இது வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், நான் தான் லேட்டாக வாங்குறேன்னு நினைக்கிறேன். இது வந்து நான் பிளாஸ்டிக்னு நினச்சேன், இது வந்து கண்ணாடி.
ம்.
இது ரொம்ப பத்திரமா வைக்கணும்
நல்லா இருக்கும்.
அம்மா, வேணும்னா இதுல வந்து ஏதாவது தண்ணி கூட ஊற்றிட்டு ஏதாவது தேவை பண்ணோம்னா க்ளீன் பண்ணிக்கலாம்.
போலயே.
ம்.
இதுவும் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ம். நல்லா இருக்குது தோசை வைக்கிறதுக்கு.
நல்லா இருக்கா?
இந்தாங்க.
இது ட்ரெஸ் ஆட்டுக்குமா அடுத்து.
இரு, அப்புறமா
இது இது
இது இது
பிரிச்சுக்கலாம்.
இது தொட்டு பார்க்குறப்ப அம்மாவுக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சு.
இது இது என்னது?
அதுதான் உங்களுக்கு தெரியும்.
அதுதான் கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
Mushroom roll.
Mushroom ரோலா?
mushroom ரோலா? அம்மா சாப்பிட்றதுக்காக வாங்கியிருக்காங்க மீஷோலேருந்து.
இது வந்து
என்ன தெரியல.
இது டக்குன்னு பிடிங்கிறாதீங்க. இது வந்து ரொம்ப சேஃப்டியான ஐட்டம்.
கண்ணாடி. சேஃப்டியான ஐட்டம்.
ம்.
என்ன அது? கத்தியா?
கண்டுபிடிச்சிட்டேன், அக்கா கண்டுபிடிச்சிட்டாங்க.
நான் இதை கண்டுபிடிக்கல.
கத்தியா?
கத்தி கத்தி கத்தி.
கத்தி என்ன அத்தனை கத்தி இருக்குது, இன்னும் கத்தியா?
கத்தி என்னம்மா இப்படி இருக்கு?
இல்லை, அந்த கத்திலாம் ஷார்ப்பு போயிருச்சு.
ம்.
இது என்னம்மா இப்படி இருக்கு?
இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்துச்சா?
ஆ.
பேப்பர் போட்டா கட் பண்ணும்.
இல்லை இல்லை, காமிக்கிறாரு.
இப்படி அடிக்கணும்.
யா, இங்க பாருங்க, குத்திர போகுது, பார்த்து பொறுமை.
நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், கத்தி எல்லாம் விளையாடக்கூடாது.
பார்த்து பார்த்து கொஞ்சம் சூடு.
அது என்ன இந்த கலர் இப்படி இருக்குது?
இங்க பாருங்க. ஆமா, இது பாருங்க, அழகா இருக்கு இந்த கத்தி. இது நமக்கு வந்து செம்ம ஷார்ப்பு, நல்ல
ஐயோ, ஷார்ப்பாக இருக்குது சாமி.
அம்மா, அம்மா, ஓரமாக இது வைக்கிறதுக்கு தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஷார்ப்பா இருக்கு. எது
இது அங்கே ஓரமாக பத்திரத்துக்கு.
பத்திரத்துக்கா?
ஆமாம்,
எல்லாத்துலேயும் கொடுத்துருக்காங்களா?
அதான் எல்லாத்தையும் இருக்க மாட்டேங்குது.
இல்லையே,
சரி ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா கத்தி
இது கொடுத்துருக்காங்க.
இதுலேயும் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க, ஷார்ப்.
இந்தா அந்த தளவுக்கு பாரு.
சரி கொண்டா.
இது வந்து இதோடது.
இந்தாங்க.
அந்த தலைவுக்கு மட்டும் பையன் அறுத்துருமில்ல.
ஆமாம், கூரா இருக்குல்ல.
சேஃப்டியாக தான் கொடுத்துருக்காங்க.
சரி ஓகே. இந்த 3 கத்தியுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து வாங்கிடுறேன். இதை பார்த்ததும் அழகாக இருந்துச்சு. சரி, இந்த மாதிரி கத்தி வந்து நான் யூஸ் பண்ணதே இல்லை. இந்த பெரிய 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 செஃப்பெல்லாம் கட் பண்ணுறப்ப இந்த மாதிரி கத்தியாக தான் கட் பண்ணுவாங்களா.
ப்ராடக்ட் நல்லா இருக்கு. எனக்கு
ஆ, நல்லா
சரி, நம்மளும் ஒரு செஃப்பாக உணரலாம்னு சொல்லிட்டு இந்த கத்தி பார்த்தீங்கன்னா நான் வாங்கியிருந்தேன். எதுவுமே தேவையில்லாத வாங்கல, எல்லாமே நம்ம வீட்டு யூஸுக்காக தான் வாங்குறேன். அதே மாதிரி மீஷோவில் நான் கத்தி வேண்டாம். மீஷோவில் பார்த்தீங்கன்னா நான் பொருள் வாங்கியுமே ரொம்ப நாள் ஆச்சு இல்லைம்மா, ரொம்ப நாள் ஆச்சு. ஃபர்ஸ்ட்லலாம் மீஷோவில் நிறைய வாங்குவேன். இப்போ வந்து வாங்குறதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ இந்த வீட்டுக்கு தேவைப்படுறதுனால வாங்கியிருக்கேன்.
இது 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 ட்ரெஸ் மாதிரி இருக்கு.
அடுத்து
ட்ரெஸ் எல்லாம் இருக்காது, ஏதாவது இருக்கும்.
துணிக்கான ஏதாச்சும் வெட்டுறதா
எப்படி கண்டுபிடிக்குது பார்த்தியா?
சமையல் கட்டில்.
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாள் அக்கா உங்களோட டைனிங் டேபிளுக்கு கவர் போடுங்க அக்கா
ஓ ஓ,
ஆஹா,
அப்படின்ட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க.
டைனிங் டேபிளா?
கவர் போடுங்க அக்கா, அப்போதான்க்கா நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக உங்கள் பேச்சை கேட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா மீஷோவில் இந்த டைனிங் டேபிள் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
டைனிங் டேபிள் சாப்பிட்றோமில்ல. ஆ, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு.
பத்துமாமா?
பத்து பத்து இது
ஆ, மெத்தமாக
உங்களுக்கு
பவுச்சு தான்
இருக்குது,
பார்த்தா தெரியுதான்னு எனக்கு தெரியல, ஆனா
கொடுத்துருக்காங்க. தெரியுது.
மெத்தமாக இருக்குது சாமி.
எனக்கு சூப்பரா தெரியும்.
சரி ஓகே, இது ஃபுல்லாக ஓப்பன் பண்ணால் போதும் போதும் ஆயிர மாட்டேங்குது. பாட்டில் கொஞ்சம் நவுத்தி வச்சுக்கோமா. இது எப்படிமா?
சிசர் எங்க?
இது நல்ல லென்த்து. நான் இதை வந்து உங்களுக்கு போட்டு கூட காமிக்கிறேன்.
ம் ம்,
நம்ம ஹோம் டூர் காமிப்போம்ல.
இருமா.
சரியா இருக்குது சாமி, சரியா இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆமாம் இது கரெக்டாக இருக்கும். இதில் வந்து இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஆ,
இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஓரத்தில் வந்து ஒரு எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க.
நல்லா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
அது பார்க்க நல்லா இருந்துச்சு.
எம்ப்ராய்டரி
சரி, இப்போ எங்களோடதும் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் தான் டேபிள் இருக்குமா அந்த கிளாஸு.
சூப்பராக இருக்குது.
சரி, இந்த ஒயிட் கலரில் போட்டோம்னா நமக்கு அந்த டேபிளோட அழகும் தெரியும், இன்னொன்று இந்த எம்ப்ராய்டிங் வரது கொஞ்சம் அழகாகவும் இருக்கும். அதனால சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன்.
ட்ரெஸ்ஸு, அதனால பிரிக்கக்கூடாது.
இந்தாம்மா சரி ஓரமாக எடுத்து,
அம்மா, நான் இது வந்து ட்ரெஸ்ஸுமா,
அது இதை இது வச்சுக்கோ.
அது ஓரமாக வச்சு. இது மேலே போட்டு புரு புருன்னு இருக்குல்ல.
இது
அதுவும் ட்ரெஸ்ஸு தான்
ஆ
இது ட்ரெஸ்ஸா?
ஐயா. ஆ
வேண்டா, அடுத்தது எது ஓப்பன் பண்ணலாம்?
இது எது பார்க்கலாம்.
அம்மா, இது ட்ரெஸ்ஸுமா,
இது இது
எதுவுமே ட்ரெஸ் இல்லைம்மா, எல்லாமே வீட்டுக்கு தேவையான பொருள் தான்.
ட்ரெஸ்ஸு தான். இங்கே பாருங்க.
அது வேறதான் ட்ரெஸ்.
அப்போ நான் பிரிக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், அம்மா பிரிக்கிறேன்.
இது அம்மா பிரிக்கிட்டோம்.
க்ளோஸ் பண்ணி வச்சிடறேன்.
என் உடம்பை காயம் செய்.
இது ட்ரெஸ் மாதிரியே இருக்கு.
இது வந்து ட்ரெஸ் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்.
பெட்ஷீட், மயில்
பெட்ஷீட்.
அப்போ இதுவும் பெட்ஷீட்டாக தான் இருக்கும்.
பெட்ஷீட்,
இது வந்து பெட்ஷீட். பெட்ஷீட் இது வந்து எங்களோட ரூமுக்கு வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து வேற மாதிரி தெரிஞ்சது, இப்போ இதில் வேற மாதிரி தெரிஞ்சது. வந்து மயில் மயில் இருக்கிற மாதிரி காட்டன்.
மயில்.
இந்த கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் தான், எலாஸ்டிக்லாம் இல்லை, பியூர் நல்ல ஒரு நல்ல காட்டன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ரெண்டு தலகாணி உரம் வந்து வர மாதிரி, பேக் சைடு இந்த மாதிரியும் ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் மயில் இருக்கிற மாதிரி இப்படி தங்கம். அடுத்தது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெட் கவருமே.
சின்ன சின்ன
போன டைம் வேற மாடல் போட்டிருந்தேன்னா சரி இந்த டைம் இந்த மாதிரி போடலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா மயில் இருக்கும்.
பெட்டு கவரா?
புடிமா.
இன்னும் பெரிய மயிலா இருக்கு.
ஆமாம், நமக்கு பெட்டு பெருசு இல்லை.
இன்னும்
இதில் வந்து
எஸ் சைஸ்
ரெண்டாக இருக்குது.
ரெண்டு மயில் இப்படி இப்படி படுத்திருக்கோம்.
இந்த மாதிரி இப்படி இருக்கு ரெட்டையா.
இது ரெட்டையா இருக்குதா? சரி விடு விடு.
ம், இந்தா பெருசு.
நல்லா பெருசாக தான் இருக்கு. எக்ஸ்ட்ரா வரும்னு நினைக்கிறேன்.
ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிற மயில் வெளியே வர மாட்டேங்குது. மயில் தலைகீழா இருக்குது. சரி, தெரியுதா?
ம்
ஏமா
ஆ, தலைகீழ இருக்கு.
ம்
பரவாயில்ல,
எங்களுக்கு தெரியுது. சூப்பரா.
தெரியுதுங்களா?
ம்
ஷாப் இங்கே வந்து காமி.
தெரியுதா?
ம்
இந்த ரெண்டு மயில் இருக்கிற மாதிரி இப்படி திருப்பிக்கலாம்.
ம்
எப்படி? இங்க பாருங்க, நல்லா இருக்குல்ல சோபி?
ம்.
வீடியோக்கு எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்கு.
அழகா இருக்கா?
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா எங்களோட பெட்ரூம்க்கு வந்து நாங்க வந்து வாங்கியிருக்கோம் அந்த மயில். மயில் இல்லை, மயில் இங்க வந்துட்டுச்சு.
அப்ப எங்க பெட்ரூமுக்கு இதுதான் நினைக்கிறேன்.
ஆமா, இது மடிச்சு வைக்கலாம்னு சொல்லிட்டு.
கண்டுபிடிச்சிட்டேன்.
இப்போ எல்லாம் பெட்ரூமுக்கு தான்.
பெட்ரூமுக்கு, பெட்டுக்கு, அதுக்கு அது ஒரு விஷயம் அது ஓப்பன் பண்ணுமா? இது இல்லாம
அதெல்லாம் பண்ணி காட்டிடுறேன்.
இது எங்க பெட்ரூமுக்கு கண்டுபிடிச்சிட்டேன். அப்புறம்
ஓப்பன் பண்ண. என்னது?
அந்த ஃப்ரிட்ஜுக்கு
ஃப்ரிட்ஜுக்கு.
ம்
ஃப்ரிட்ஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர் வாங்கியிருந்தேன். போன டைம் வாங்கியிருந்த மாடலே தான். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு இது வந்து கைப்பிடிக்கு வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது.
கை பிடிக்கிறதுக்கு.
கைப்பிடி இப்படி ஓப்பன் பண்ணோம்னா டோரு அந்த இடத்துல உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி கிளாத் வந்து ஒரு 3 வந்துடும்.
ம்
ஏற்கனவே வந்ததில் ஒரு 3 இருக்குது. அப்போ மற்ற ட்ரேக்கு வந்து பார்த்தீங்கன்னா போடுற மாதிரி வாங்கியிருக்கேன். இது வந்து மேலே இருக்கிறதுக்கான கவர், ஃப்ரிட்ஜு கவர் தான்.
ஃப்ரிட்ஜுக்கு மேலே.
ஃப்ரிட்ஜுக்கு மேலே. ஏன்னா நம்ம அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு வைக்கிறப்ப குப்பை வந்து நம்ம இதை அலசுறதோடு போயிடுது. இது ஆனால் நல்லா தாங்குது, நல்ல குவாலிட்டியான ஒரு பொருள் தான். இந்த தாங்க தான் சரி வச்சிரு. சரி, அடுத்தது இதா?
ம். ம்.
இது என்னது?
அடுத்தது லாஸ்டா அந்த பெரிய லோல்.
அதான் பாப்பாவுக்கு பெட்ரூம்.
இது என்னது? அம்மாவுக்கே தெரியல என்னன்ட்டு. ஓ சரி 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 சரி, கண்டுபிடிச்சிட்டேன் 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 கண்டுபிடிச்சிட்டேன்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
இது வந்து கண்டுபிடிச்சிட்டா?
ஆ, கண்டுபிடிச்சிட்டேன்.
இங்க பாருங்க, இது வந்து மேட்டு.
இது
மேட் அங்க காலுக்கு போட்டு வருவாங்க.
மேட்டு.
காலுக்கு போடுறது.
ப்ளூ வந்து எங்க பெட்ரூம்க்கு.
இது வந்து சோபிகா ரித்திகாவோட ரூமுக்கு.
ஆ, ப்ளூ எங்களுக்கு கொடுங்க, அது அழகா இருக்கு.
ஆஹா,
அம்மா இதுதான் உங்களுக்கு பொம்மை போட்டிருக்கு, அதனால நான்
சரி.
எனக்கு இதுதான்.
சொன்னேன். இது பாத்ரூம்க்கு, இது வந்து எங்களோட பாத்ரூம்க்கு.
ம், சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் ப்ரூஃப். இப்போ நம்ம இந்த டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வழுக்கிற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுது. அதனால இதில் வந்து நம்ம பாத்ரூம்ல இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா வாட்டரை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், காலில் வந்து ஈரம் இருக்காது, டைல்ஸ் வந்து வழுக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியே ஒட்டிக்கும்.
ஒட்டிக்குமா? நான் இது வந்து யூஸ் பண்ணதே இல்லை. அதனால சரின்னு சொல்லிட்டு இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நான் வாங்கியிருக்கேன்.
இது எப்படி இழுத்தாலும் வராது. ம்.
இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன். என்னக்கா?
ம்.
பின்னாடி பிளாக் கலர் சூப்பரா இருக்கு.
ஆனால் இதில் வேற கலர் தான் நான் ஆர்டர் போட்டேன். உங்களுக்கு இந்த கலரும் எங்களுக்கு வந்து வேற ஏதோ கலர் இருந்துச்சு. ஆனால் இதில் வேற வந்துருக்கு.
வேறு டயர் வாசம் வருது பாரு.
ஆமாம், அங்கே புழங்க புழங்க எல்லாம் சரியாயிருமா.
இங்கே கொடுங்க.
டயரு இதெல்லாம் ஒன்றாகாது.
இது ஓப்பன் பண்ணலாமா?
ம்.
ஆ,
சரி, உனக்கு எது பிடிச்சிருக்கு?
எனக்கு அந்த எதில் கேட்குறீங்க?
எல்லாத்துலேயும்.
எல்லாத்துலேயுமா? எனக்கு அந்த மேட்டு தான் பிடிச்சிருக்கு.
எனக்கு அந்த மேட்டும் அம்மா
இது போர்வை.
ஆமாம், இது பாப்பாங்க ரூமுக்கு.
எனக்கு மூணு பிடிச்சிருக்கு. அந்த மேட்டு, இந்த ஸ்ப்ரே,
இங்க பாரு, இது
இது பாப்பா
அப்புறமேட்டு கத்தி.
உனக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ரூமுக்கு.
இது ஆல்ரெடி இருந்த
ஏன் முன்ன நீங்கள் போட்டுருங்க அது மாதிரி.
ஏய், யூனிகார்ன்.
யூனிகார்ன் போட்டது. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த 4 பக்கம் லாக் ஆகுற மாதிரி எலாஸ்டிக் டைப்பு இது பெட் கவர்
சாமி, முன்ன நீங்கள் போட்டுருக்கல.
அந்த மாதிரி இல்லை. இது பாப்பாங்களுக்கு பிடிச்ச மாதிரி யூனிகார்ன் இருக்கிற மாதிரி நல்லா இருக்காமா?
ம்.
ஆ, நல்லா இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா இவங்க பெட்ஷீட், இவங்க ரூம்ல பெட்ஷீட் நவுந்துகிட்டே தான் இருக்கும். எனக்கு இவங்க செருப்புன்னு செருப்பு போது போதுன்னு ஆயிடுச்சு. அதனால இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப் வாங்கிட்டு அப்படியே நம்ம லாக் பண்ணிட்டோம்னா அது பாட்டு கிடக்கும்.
ஒன்றாவாது.
இந்த மாதிரி யூனிகார்ன் இருக்கிற மாதிரி. அதுக்கு ஒரு 2. இதுவும் பாத்தீங்கன்னா காட்டன்.
யூனிகார்ன் யூனிகார்ன்.
இங்க பாருங்க, யூனிகார்ன் தலகாணி. இதுல யூனிகார்ன் இல்லை, பரவாயில்ல, இல்லாத பரவாயில்ல, ஏதோ ஒண்ணுல இருந்தா கூட ரெண்டு பேரும் சண்டை வாங்கிக்குவோம்.
இருக்குது. ஆ.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம காம்பவுண்ட்ல தான் வாங்கியிருக்கோம். காம்பவுண்டுங்க.
காம்பவுண்டா?
அடுத்து
அடுத்து இதென்ன?
இது வந்து இது வெளியில இருந்து பாக்குறப்ப தெரியுது. என்னோட ஓவனுக்கு வந்து ஒரு கவர் வாங்கினேன். ஓவன் அதுதான் பாரு, உங்க அப்பா தூக்கி மேல வச்சிட்டாரு.
ஓவன் தான் மேலே வச்சிட்டிங்களே.
நீ கேக்கே செய்யறதுல எதுக்கு ஓவன் கீழே அப்படின்ட்டு. இதுக்கு நான் மெனக்கெட்டு வேற கவர் வேற வாங்கி வச்சேன். அதனால இல்ல,
அப்போதான் சாமி அழுக்கு இல்லாத இருக்கும்.
இது வந்து ஓவனோட கவர். இது நான் வந்து அழகா இருக்கு.
என்னம்மா கலர் கலரா இருக்கு?
இந்த கலர் பார்த்ததுமே எனக்கு பிடிச்சிச்சா, அதனால டபுள் கலர் மாதிரி தான்.
ம்.
இங்க பாருங்க,
வா,
டபுள் பீஸ்
நல்லா இருக்குல்ல?
அழகா இருக்கு. ஆ.
நல்லா இருக்கு கிளாத்து.
சரி, நல்லா இருக்குது.
என்னோட ஓவன் எடுத்து வச்சு கண்டிப்பா இதை நான் வந்து இப்படி வச்சுக்குவேன். இப்படி ஓவன் இப்படி இப்படி போட்டுக்குவேன்.
ம். அப்படி வச்சுட்டா ஒன்றும் அழுக்காவாத இருக்கும்.
இந்த கவர் காமிச்சு உங்க அப்பாட்ட எங்க ப்ளீஸ்ங்க எடுத்து கொடுங்க, நான் மாதிரி கேக் பண்றேன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஓவனுக்கு வாங்கினது.
அப்புறமேட்டு அப்படின்னா என் பர்த்டேக்கு சூப்பரா எனக்கு ஒரு யூனிகார்ன் கேக் பண்ணி கொடுங்க.
சரி, பண்ணித்தரேன்.
ம் ம்.
I will try my best.
ம். சரி சரி, அப்படியே எடுக்கலாம் மாட்டேங்குது.
Super super super.
இது வந்து பாத்தீங்கன்னா சும்மா கண்ணாடி பாட்டில் இருக்குமான்னு சரி.
ஆமா,
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம
நான் பார்த்த உடனே இது சாரின்னு நினைச்சிட்டேன்.
சாரிக்கான ஒரு கவர். இப்போ நம்ம சாரீலாம் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா பீரோல அடுக்கி வச்சு, இந்த டைம் துணி மடிச்சப்பதான் எனக்கு அவ்வளோ கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சிச்சு.
ம். ஓ, அந்த பட்டு புடவையெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம ஆமா அந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு புடவைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு கவர் வந்து போட்டு வச்சுக்கலாம். அது இதான் இப்படி தெரியுதாம்மா?
ம்.
ம் ம்.
ஒவ்வொரு புடவைக்கும் இந்த மாதிரி ஒவ்வொரு புடவை வந்து நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம்.
அழுக்காவாத இருக்கும்.
இதுல வந்து மொத்தமா 24 பீஸ் இருக்கு.
அழுக்காவாத இருக்கும்.
இன்னொன்று புடவையும் நம்ம பிளவுஸையும் ஒரே இதில் வச்சு அப்படியே கவர் பண்ணி எடுத்து வச்சோம்னா கீழே விழுந்தா கூட கலையாது, இதுக்குள்ளேயே இருந்துக்கும்.
ஆ, அப்படியே இருக்கும்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து நான் வாங்கியிருக்கேன்.
24 பீஸா?
24 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கு.
தாத்தா 10 பீஸ் மட்டும் இருக்கு. அப்ப நான் தான் எடுத்துக்கிறேன். இந்த ஐயோ, என்ன வெயிட்டா இருக்கு.
ஸ்மெல்லே நல்லா இல்லை. இதோட ஸ்மெல்லாம் புதுசாக இருக்கிறதுனால.
ம்.
இது என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
என்னது?
தெரியும்.
மஷ்ரூம் ரோலா?
மஷ்ரூம் ரோலா?
இல்ல, சிக்கன் ரோல்.
சிக்கன் ரோல் மீஷோல போடுவோம்.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுலேயே இருக்கு பாப்பா.
அந்த மாதிரி தான் இருக்கு எல்லாமே.
இதுவும் அதே மாதிரி தான்.
எனக்கு தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
மேட்டு.
இங்க பாருங்க, கிச்சனுக்கு போடுற மேட் தான்,
யோகா மேட் மாதிரியே இருக்கா?
ம்.
யோகா மேட் மாதிரி.
லென்த் மேட்டு. இனிமே குளிர்காலம், நம்மளால கிச்சன்ல வந்து நிக்கவே முடியாது.
இது வழுக்கவே வழுக்காது, அப்படியே பிடிச்சிக்கும்.
ஆமா, அப்படியா?
ஆர்த்தி விட்டு போட்டிருக்காங்க.
நான் இன்னைக்கு தான் வாங்கினேன். இது பார்த்ததுமே ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு ஐட்டம் அது. சரின்னு சொல்லிட்டு இந்த டைம் வந்து கத்திரிக்கோள் கத்தி குத்திக்காத. இது பார்த்தீங்கன்னா வாங்கிட்டேன். நமக்கு வந்து இதில் வந்து ரெண்டு வருது, இந்த மாதிரி செட் ஆஃப் ரெண்டு. நம்ம பாத்திரம் கழுவுற இடத்துல வந்து ஒன்று போட்டு வச்சுக்கலாம், சமைக்கிற இடத்துல நெட்டாக ஒன்று.
ம். ஆமாம், தண்ணி அப்படியே இழுத்துரும்.
இப்படி வந்து இப்படி ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி, அது எல் ஷேப்பில் வர மாதிரி தான் அது. என்னம்மா இழுத்துருமா?
தண்ணியெல்லாம் இழுத்துரும். ம்.
அப்போ எங்கள் ஆயா இப்போ யூஸ் பண்ணியிருக்காங்க போல. நல்லா இருக்குமாம்மா அது?
அம்மா,
சூப்பராக இருக்கும்.
ஆ,
அப்புறம் ஃபில்டர் வாட்டர் வைக்கிற இடத்துல வச்சுங்க. எனக்கு கண்ணு ஹைட்டே எட்ட மாட்டேங்குது.
ஐயோ, அதில் ரெண்டு மேட்டு தான் வந்திருக்கு.
அப்புறமேட்டு
நான் வந்து 4 மேட் எனக்கு வந்து அதில் காமிச்சாங்க.
ஆமாம்,
ஆனால் ரெண்டு மேட்டு தான் வந்திருக்கு.
இது நல்லா இருக்கும் சாமி, வழுக்கவே வழுக்காது.
இன்னும் என்ன வர வேண்டியது இருக்கு பார்சல?
அவ்வளோதான்.
இந்த இப்படி போட்டோம்னு வச்சுக்கா,
ஆ,
இந்த எங்கேயும் நவராது.
ஒட்டி ஒட்ட மாட்டேங்குது.
ஓ, மேட் நவுறாது.
ம், நவரவே நவராது.
ஆ,
நம்மளே எடுத்தாதான்
இப்படி எடுத்தாதான் இருக்குது. ஆனா இப்படி எடுத்தா.
நல்லா இருக்கும்.
ஓ பரவாயில்ல. சரி, ஓகே ஓகே. இப்போ வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையும் எடுத்தது அந்தந்த இடத்துல வச்சு ஆயிலெல்லாம் ஆயில் பாட்டிலில் வந்து ஊற்றி நம்ம வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ செட் பண்ணி வச்சுட்டு அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து நம்ம வந்து ஹோம் டூர் போடுறோம்.
ம்.
ஓகே,
ம்.
ஓகே,
ஏபிசிடியெல்லாம் போட்டிருக்கு பாரு.
எங்க ஏபிசிடி இல்லை, குக்கிங் டைம், இது வந்து சமைக்கிறதுக்கான நேரம் அப்படின்னு போட்டிருக்கு.
இந்தா. ம். குக்கிங் டைம். ம் ம்
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்கின திங்ஸு இதெல்லாம் தான்.
பார்த்தீங்கன்னா வாங்கின பொருள்.
மொத்தமாக 18 ஐட்டம் இருக்கு.
தும்மல் ஒரு மாதிரி வரல.
ம்.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா 18 ஐட்டம். நான் கூட வரல, இன்னொரு 3 ஐட்டம் வர வேண்டியது இருக்குதுன்னு செக் பண்ணேன். ஃபோனில் நான் ஆர்டர் போட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. எனக்கு இதில் என்ன ஒரு மைனஸ்னா, அந்த மேட்டை, அந்த என்ன மிக்கி மவுஸ் போட்ட மேட் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா நான் 4 பீஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன்.
ம்.
ஆனால் அதில் வந்து 2 தான் வந்திருக்கு. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 பீஸ் தான் போட்டிருக்கு, 2 பீஸ் வரல. அப்போ அது வந்து நம்ம என்னன்னு சொல்லி மெயில் பண்ணி அவங்களுக்கு கேட்கணும். மற்றபடி அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் 2 பீஸ் 2ன்னு வந்து வந்துச்சு அப்படி நினச்சி தான் போட்டேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு சிங்கிள் பீஸ் தான் வந்திருக்கு. அப்புறம் மற்றபடி எல்லாமே ஓகே, எதுவுமே ஒரு ஃபால்ட்டுமே எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ண அத்தனையும் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இது எல்லாத்தையுமே செட் பண்ணிட்டு வீட்டை க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு உங்களுக்கு வந்து மொத்தமாக ஒரு ஹோம் டூர் வீடியோ வந்து நான் போட்டுறேன். இப்போ இதில் வந்து உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.
மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போட்டு அடிச்சுன்னா வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் டாடா.
டாடா.
டாட்டா.
டாடா.